தைப்பூசம் 48 நாள் விரதம் தவறவிட்டவர்கள் 6 நாள் தைப்பூசம் விரதம் இருக்கும் முறை. பல முருக பக்தர்கள் 48 நாட்கள் முன்னதாகவே மாலை அணிந்து விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொள்வார்கள். அவ்வாறு விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாள் முன்பு விரதம் தொடங்குவார்கள். அதுவும் இருக்க முடியாதவர்கள் 6 நாட்கள் முன்னதாக விரதம் இருந்து வழிபாட்டை தொடங்கலாம். அவ்வாறு 6 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது என்பதால் அது கூடுதல் பலனை தரும். அன்றைய தினம் அதிகாலை எழுந்து குளித்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை சுத்தம் செய்து மலர்களை சாற்றி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பால், பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு, ஏலக்காய் வீட்டில் இருப்பதை வைத்து முருகனின் மந்திரமான சரவணபவ் என்னும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இதேபோல் மாலை நேரத்திலும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். உடல் நலம் சரியாக இருப்பவர்கள் 6 நாட்களில் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு மீத நேரத்தில் விரதம் இருக்கலாம். அவ்வாறு உடல் நலன் கருதி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு முறை மட்டும் சாப்பிடாமல் மீதம் இருக்கக்கூடிய 2 வேளைகளும் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கும் நாட்களில் மறவாமல் முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். மனதில் முருகப்பெருமான் மந்திரங்கள் உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு செய்ய முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்வில் அமைதி உண்டாகும்.